முனிவர் ஒருத்தர் ஆற்றுக்கு மறுக்கரையில் இருக்கக்கூடிய தன்னோட ஆசிரமத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு சின்ன படகுல ஏறி பயணம் பண்ணுறார். அப்படி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த படகோட்டிக்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. ஏன்பா நீ எத்தனை வருஷமாக இங்கே படகு ஓட்டிகிட்டு இருக்கிற அப்படின்னோடனே இந்த படகோட்டி சொல்கிறார், வருஷ கணக்கெல்லாம் தெரியலைங்கய்யா, நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அப்பா கூட கொஞ்சம் உதவியாக ஓட்டிகிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் என் காலத்துலேயும் நான் இந்த படகு ஓட்டி தான் பொழப்ப நடத்திட்டு இருக்கேன் அப்படின்றாரு. சரிப்பா, நீனு ராமாயணம் படிச்சிருக்கியா அப்படின்னு முனிவர் கேட்டார். படகோட்டி சொன்னார், இல்லைங்கய்யா அதெல்லாம் நான் படிக்கலை அப்படின்னோடனே முனிவர் சொன்னார், ஏம்பா உன் வாழ்க்கையில் ஒரு அஞ்சு வருஷத்தை வீணாக்கிட்டியே அப்படின்னார். அதுக்கப்புறம் நீ வந்து பாரதம் படிச்சிருக்கியா அப்படின்னு முனிவர் கேட்டார். படகோட்டி அதுக்கும் நான் அதெல்லாம் படிக்கலைங்க ஸோ அப்படின்னு சொல்லிடுறார். ஏம்பா உன் வாழ்க்கையில் இன்னொரு அஞ்சு வருஷத்தை வீணாக்கிட்டியப்பா. சரிப்பா, சிலப்பதிகாரம் படிச்சிருக்கியா அப்படின்றார். இல்லைங்க நான் அதெல்லாம் படிக்கலைங்க அப்படின்னு மறுபடியும் படகோட்டி சொல்கிறார். ஏம்பா உன் வாழ்க்கையில் மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷத்தை வீணாக்கிட்டியப்பா அப்படின்றார். சரிப்பா அதெல்லாம் விடு, திருக்குறள் படிச்சிருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. படகோட்டி சொல்கிறான், ஐயா நான் சின்ன புள்ளியிலேருந்து இந்த படகோட்டுற வேலை தான் பார்த்த பார்த்துட்ருக்குறேன், நான் எதுவும் படித்தது இல்லைங்க, அதனால் எழுத படிக்கலாம் எனக்கு தெரியாதுங்க அப்படின்றார். அட பாவி, திருக்குறளும் படிக்கலை எழுத படிக்கவும் தெரியல, உன் வாழ்நாளே நீ வீணாக்கிட்டேடா, ஆ உன்னோட வாழ்நாளே போச்சே அப்படின்றார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சென்று நடு ஆற்றுக்கு போனதுக்கப்புறம் படகோட்டி கேட்குறார், ஏன் சாமி என்னை இவ்வளோ தூரம் கேள்வி கேட்டிங்களே, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு. பட சாமியார் சொல்கிறாரு, சரி நீ கேளுப்பா அப்படின்றாரு. படகோட்டி கேட்குறாரு, ஏன் சாமி நீங்கள் நீச்சல் பழகிருக்கிறீங்களா அப்படின்றாரு. ஏம்பா நீ வாழ்க்கையில் எதுவுமே கற்றுக்கல, நீ கேட்குற நீச்சல் நான் பழகி இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முனிவர் சொல்கிறார். இப்போ படகோட்டி சொல்கிறாரு, சாமி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த படகுல சின்னதாக ஒரு ஓட்டை விழுந்துருச்சு, எப்படியும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முழுகிடும் போல இருக்குது, எனக்கு நீச்சல் தெரியும், இந்த ஆற்றுல நீந்தி நான் தப்பிச்சுக்குவேன், உங்களுக்கு நீச்சல் தெரியாதனால நீங்கள் முழுக போகிறீங்க, உங்களால் முடிஞ்சால் உங்களை காப்பாற்றிங்க, நீங்கள் தான் உங்களுடைய வாழ்நாளே வீணாக்கிட்டீங்க நீச்சலை கற்றுக்காம, எனக்கு இந்த ஆற்றுல நீந்த நீச்சல் தெரியும்னு சொல்லிட்டு நீந்தி கரையேறுறார் இந்த படகோட்டி.
இப்போ நம்ம மெயினாக பார்க்க போகிறது இந்த படகோட்டியினுடைய கதை, இந்த ப முனிவருடைய கதை இல்லை. இப்போ நம்ம கேட்க போகிறது அடுத்து இன்னொரு முனிவர் வராரு இதே மாதிரி, எங்கே அந்த ஆற்றை கடந்து இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு. இப்போ இந்த படகோட்டிகிட்ட இதே படகுல ஏறுறாரு. இந்த படகோட்டிக்கிட்டே வந்து, ஏன்னா வேறு வழி இல்லை, இந்த படகோட்டிக்கிட்ட இருக்கிற படகுல ஏறினா தான் ஆற்றை கடந்து போக முடியும். அந்த முனிவர் இந்த படகுல வந்து ஏறுறாரு. ஏறிட்டு ஆற்றை கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. உட்காந்துக்கிட்டு ஆற்றுல பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பயணம் போய்கிட்டே இருக்குது. அப்போ இந்த படகோட்டி கேட்குறாரு, ஏ சாமி, இதுக்கு முன்னாடி வந்த சாமி ராமாயணம், பாரதம், சிலப்பதிகாரம், இலக்கணம், திருக்குறள் எல்லாம் படிச்சிருக்கு, நீதி நூல்லாம், இந்த சாமி என்னெல்லாம் படிச்சிருக்குன்னு சொல்லலையே அப்படின்றாரு. இப்போ இந்த புதுசாக வந்தார் இல்லைங்களா முனிவர், அவருக்கு தெரியும் ஏற்கனவே எப்படி விபத்து நடந்தது அப்படின்ட்டு. ஏம்பா நான் என்ன படிச்சிருந்தா என்ன, என்ன நீனு ஆற்றை கடந்து ஆசிரமத்துக்கு அந்த அக்கறையில் விட்டுருப்பா, நான் ஆசிரமத்துக்கு போகிறேன் அப்படின்ட்டு அமைதியாக இவன் எப்படியாவது நம்மளை ஆற்றை கடந்து விட்டா போதும் அப்படின்ற நினப்போட இப்போ இந்த புது முனிவர் வந்து ஆற்றுல இந்த படகுல பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கார் இல்லைங்களா. இப்படி ஒரு நிகழ்வை நம்ம நாலடியாரில் சொல்கிறாங்க பாருங்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாடலை பார்ப்போமா?
நாலடியார் கல்வி அதிகாரம் பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு. தோணி இயக்குவான் தொல்லை வருணத்து காணீர் கடைப்பட்டான் என்று இகழார் காணாய் அவன் துணையா ஆறு போயற்றே நூல் கற்ற மகன் துணையா நல்ல கொளல்.
அதாவது தோணி இயக்குபவர், அந்த படகை செலுத்துபவர் இருக்கார்ல, அவருடைய பிறப்பு என்ன, குலம் என்ன, இதெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. அவரோட துணையை கொண்டு எப்படியாவது நம்ம இந்த ஆற்றினுடைய மறுகரையை அடைஞ்சிடணும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அதே மாதிரி நல்ல நூல்களை, நல்ல நீதி நெறிகளை கற்றவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யார், என்ன, ஆணா பெண்ணா, எந்த குலத்தில் பிறந்தவங்க, இதெல்லாம் பார்க்காம அவங்களுடைய துணையை கொண்டு நாம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலடியார் பாடல் நமக்கு கூறுது. நாமோ வாழ்க்கையில் என்றைக்குமே கற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை கேட்டு நல்லறிவோடு நல் ஒழுக்கத்தோடு வாழ்வை வாழ வேண்டும் என்று நாலடியார் வழி நின்று நானும் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.